SK மூவில பொங்கலுக்கு பயங்கரமா பெஸ்ட்னா பெஸ்ட் தான்.
ரவிக்குமார் அண்ணனை வந்து நம்ம தமிழ் சினி இண்டஸ்ட்ரி வந்து வேற லெவலுக்கு கொண்டு போகணும்.
ஏலியன் அதை விட வேற லெவல் செம்ம.
செம்மையா அந்த யோகி பாபு கலக்கிட்டாரு. எஸ்கே வேற லெவல்.
ஏலியன் அதை விட வேற லெவல் செம்ம கியூட்டா குட்டியா அழகா.
செம்மையா இருந்துச்சு. யூஸ்வலாகவே ஃபேமிலிக்கு பிடிக்கணும், கிட்ஸுக்கு பிடிக்கணும் அப்படின்னு தான் சூஸ் பண்ணுவார். இந்த படமும் அப்படிதான். கிட்ஸுக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாகவே இருக்கும். குழந்தைங்க பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு பெஸ்டா இருந்ததா இல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் பெஸ்டா படுதா?
எனக்கு ஃபுல்லாகவே பெஸ்ட்டாக தான் பட்டுச்சு. ஆமாம் ஆமாம்.
தனுஷ்லாம் தனுஷ் ஓகே, எங்களுக்கு எஸ்கே தான். எஸ்கே தலைவன் தலைவன்.
எஸ்கே தானா? உங்க தலைவனுக்கு எவ்வளவு
பாச தலைவன்? எங்க பாச தலைவனை பாத்துட்டேன் பார்த்தது போதும் எனக்கு.
பாத்தீங்களா? உங்க தலைவனை வந்து செம்ம enjoy-ஆ?
இந்த படங்கள் எனக்கு வேற லெவல்.
வேற லெவலா?
வேற லெவல்.
ஓகேக்கா. படம் எப்படி இருந்தது?
First class brother. இந்த ரவிக்குமார் அண்ணனை வந்து நம்ம தமிழ் சினி இண்டஸ்ட்ரி வந்து வேற லெவலுக்கு கொண்டு போகணும். இவர் டேலண்ட்டை வந்து கரெக்டாக ரெக்கக்னைஸ் பண்ணி நிறைய படங்கள் வரணும் இவருக்கு. இவர் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை கண்டிப்பா.
அது ரொம்ப காமெடியா இருந்தது. ஏலியன் ரொம்ப காமெடியா இருந்தாரு. ஆக்சுவலி இது வந்து வாய்ஸ் வந்து சித்தார்த் வாய்ஸ் இது பண்ணியிருக்காங்க. அது தெரிஞ்சு நல்லா இருந்தது. அது வேற பயங்கரமா இருந்தது. ஆக்சுவலி சிவகார்த்திகேயன் வந்ததுனால ரொம்ப செலிப்ரேஷன் ரொம்ப கிராண்டா இருந்தது. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃபர்ஸ்ட் ஷோ வர்றது. ஸோ சிவகார்த்திகேயன் பார்த்தது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இது அயலான்னு சொல்லலாம்.
ரெண்டு பேருமே ஒண்ணா தான் வந்திருக்கு பொங்கல் செலிப்ரேஷன். எந்த படத்துக்கு உங்களுக்கு பெஸ்ட்?
எனக்கு எஸ்கே பிடிக்கும், அதனால ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட்.
என்ஜாய் பண்ணீங்களா படத்துல?
ஃபைன்.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணீங்களா?
Enjoy, full enjoy.
Enjoy பண்ணீங்க ஸ்கிரீன்ல?
உள்ள போனதுலேருந்து வெளியே வர வரைக்கும் என்ஜாய் பண்ணுறதா இருந்தது. பயங்கரமாக ஒர்த்து. 4 வருஷம் வெயிட் பண்ணது ஒர்த்து. அந்த ஒர்க்கெலாம் சூப்பராக பண்ணி விஎஃப் ஒர்க்கு 4 வருஷம் ஆயிடுச்சுல, செம்மையாக சிஜிலாம் செம்மையாக இருக்குது. எஸ்கேனா சூப்பராக இருக்குது. அந்த ஏலியன் வந்து நம்மளுக்கு பயந்து தான் பார்த்துருப்போம், பிடிக்குது நம்மளுக்கு, கூடயே வச்சுக்கலாம் போல அந்த மாதிரி இருக்குது. ஏலியன் பயங்கரமாக இருக்குது.
குழந்தைங்களுக்கு பிடிச்ச படம்னு சொல்றீங்களா?
கம்பல்சரி பிடிக்கும். ஃபேமிலி என்டர்டைனர். ஃபேன்ஸும் பார்க்கலாம், ஃபேமிலியும் பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம் ப்ரோ.
இதான் பெஸ்ட் பொங்கலா உங்களுக்கு?
எஸ்கே மூவில பொங்கலுக்கு பயங்கரமா பெஸ்ட்னா பெஸ்ட் தான். சூப்பரா இருக்கு படம்.
எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க தலைவனுடைய படம்?
நான் வந்து எஸ்கே ஃபேன், நான் 100 கொடுப்பேன் ப்ரோ கம்பல்சரி.
கேரக்டர் எல்லா படத்துடைய இந்த படத்துல சிவகார்த்திகேயன் உங்க தலைவனை வந்து ஒரு வெரைட்டியா காமிச்சிருப்பாங்களா?
ஏன்னா ஏலியன் அப்படிங்கறத வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இத்தனை படம் வந்து காமெடி அப்படி மட்டும்தான் இருக்கும். பட் ஏலியங்கிறது இந்த படத்தில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அது கொஞ்சம் ஸ்பெஷல் தான்.
டிஃப்ரெண்டான ஆங்கிள் இந்த ஸ்கிரீன்ல பாக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay okay.
So ரொம்ப பிடிச்சிருந்தது படம்.
ரொம்ப பிடிச்சிருந்தது. எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க உங்க தலைவனுக்கு?
என்ன கேட்டால் நான் 100 200 கொடுப்பேன். பட் மித்தவங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு டைப் ஆஃப் பிடிக்கும்.
ஸ்கிரீன்ல எந்த சீன் உங்களுக்கு பெஸ்டா பட்டது, உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
எனக்கு ஏலியன் வர ஏலியனும் அண்ணாவும் பார்க்குற எல்லா காம்பினேஷன்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இப்படி பர்டிகுலரான்னு சொல்ல தெரியல. பட் ஏலியனும் அண்ணாவோட காம்பினேஷனும் வேற லெவல்.
குழந்தைங்களுக்கு பாக்குறதுனா பப்ளிக் என்ன, ஆடியன்ஸுக்கு என்ன சொல்லுவீங்க உங்க தலைவனை படத்துல?
வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். 3 மணி நேரம் பெஸ்ட்டாக கொடுக்கலாம், அவ்வளவுதான்.
கொடுத்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்துன்னு சொல்றீங்க.
பயங்கர ஒர்த். என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கர ஒர்த்.
பெஸ்டான பொங்கல் உங்களை பொறுத்த வரைக்கும்.
சீரியஸாவே.
ஓகேக்கா, thank you.